உடைய யூனியன் மினிஸ்டர் நிதின் சமீபத்தில் மகாராஷ்டிரால தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி கீழே விழுந்திருக்காரு. இதுக்கு காரணம் வெயில்னு கூட சொல்லுறாங்க. வெயில்னால நிறைய விலங்குகளும் இறந்துகிட்டு இருக்குது. குறிப்பா சொல்ல போனா சமீபத்துல 45 வயசான ஒரு யானை கூட இறந்துருக்குன்னு சொல்லுறாங்க வெயில்னால. பனைமரம் கேள்விப்பட்டிருப்பீங்களா யாராவது? யாரெல்லாம் பனைமரம் கேள்விப்பட்டிருக்கீங்களோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, பனைமரம் தெரியும்னு சொல்லிட்டு சொல்லுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். பனை மரத்துல இருந்து கல் எடுப்பாங்க, கல் எடுத்து கருப்பட்டி செய்வாங்க. அது குடிச்சா, பதனி குடிச்சா உடம்புக்கு ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கு. இப்போ அந்த கல் கூட குறைஞ்சிருக்கு. பனை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய கல் குறைஞ்சிட்டே வருது தண்ணி இல்லாம. எல்லாம் லிட்டருக்கு 3000 லிட்டர் வரைக்கும் பால் கொடுக்கும் மாடு, நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடு, பசு மாடு. இப்போ அந்த பால் கம்மியாக இருக்குது. மாடு கொடுக்குற பால் கூட இப்போ கம்மியாகிட்டே வரக்கூடிய நிலைமை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. நாம முன்னாடியெல்லாம் தண்ணி கேன் போடுவாங்க. தண்ணி can use பண்ணி நிறைய பேர் தண்ணி குடிப்பாங்க, தண்ணி வாங்கி குடிப்பாங்க. கடையிலெல்லாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வாட்டர் can தான் போடுவாங்க. இப்போ அந்த வாட்டர் can போடக்கூடிய தண்ணி பிஸ்னஸ் பாதிக்கப்படுது. தண்ணி இல்லாத நிலைமை. குளிக்க குளிக்க தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆடு மாடு கோழி மட்டுமே இல்லை, மனுஷங்க வரைக்கும் இந்த தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு வராங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து, இன்னைக்கு இல்லை கொஞ்ச நாள் ஆச்சு, ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மட்டுமல்ல, நிறைய ஸ்டேட்லையும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. என்னடா இது புதுசாக இருக்குது, வெயிலுக்கெல்லாம் போய் ரெட் அலர்ட் கொடுக்காங்களே அப்படின்னு தாங்க யோசிக்க தோணும். சிரிப்பு தான் வரும் நினச்சா. இன்னைக்கு ஏசி இல்லாமல் நம்ம வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ கூட இருக்க முடியாது. ஏன் ஸ்கூலில் கூட இருக்க முடியாது ஏசி இல்லாமல். அவ்வளவு வெக்க சூடு தாங்க முடியாது. ஸோ நூற்றுல 10% மக்கள்கிட்ட தான் நாம ஏசி அப்படிங்கிறது ஒன்று எதிர்பார்க்க முடியும். மீதி உள்ள 90% மக்களோட நிலைமை, நிறைய மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க இன்னும் கூட. ஸோ மீதி உள்ள 90% மக்களோட நிலைமை கொஞ்சம் அவங்களோட நிலைமையை யோசித்து பாருங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல மட்டுமல்ல, அதர் ஸ்டேட்லேயும் வெயில்னால என்ன நடந்துட்டு இருக்கு, ஹீட் வேவ்ஸ் அப்படின்னா என்ன, இது மக்களை எந்த வகையில பாதிக்கும், மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஏழைகள், பணக்காரங்க பாகுபாடு இல்லாமல் எப்படியெல்லாம் இந்த ஹீட் வேவ்ஸ் பாதிக்கும், ஓல்டேஜ் பீப்புள், வயதானவங்க, முதியவங்க, நோயாளிகள், இவங்களெல்லாம் எப்படி வந்து இந்த ஹீட் வேவ்ஸ் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்க. ஹியூமன்ஸ், மனிதர்கள், நாம எல்லாருமே வாழ்றதுக்கு எவ்வளோ டிகிரி செல்சியஸ் ஹீட் இருக்கணும்னு கேட்டிங்கன்னா 10ல இருந்து 30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் இருக்கணும். கூகுளில் நீங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெள்ளந்தெளிவாக வரும். ஈரோடோட டிகிரி செல்சியஸ் எவ்வளோ தெரியுமா? 42 டிகிரி செல்சியஸ் ஈரோடில் இருந்துகிட்டு இருக்கு. இன்னமும் நம்ம இந்தியாவில் ஹையஸ்ட் ரெக்கார்டாக ஈரோடு இருந்துகிட்டே இருக்குது. இதனால வாட்டரோட பாயிலிங் பாயிண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 டிகிரி செல்சியஸ். நம்ம வீட்ல எல்லாம் தண்ணி கொதிக்க வைப்போம் பார்த்தீங்களா, சுடு தண்ணி கொதிக்க வச்சு குடிப்போம்ல, அதோட பாயிலிங் பாயிண்ட், அதோட கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ்னு நம்ம புக்கில் எல்லாமே படிச்சிருப்போம், சயின்ஸில் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இப்படி 50க்கு 50, பாதிக்கு பாதி வெயில் கொடூரமாக தாக்கிட்டு வருது. இதனால தான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரிசா போன்ற மாவட்டங்களுக்கு எல்லாருமே ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ரெட் அலர்ட் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுமே நமக்கு வந்து ஏப்ரல் மே 26 வரைக்கும் வெயிலில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. காலையில் 11 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்கும் வெளியில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க, அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு கூட பேரூராட்சி, நகராட்சி போன்ற இடத்துலலாம் நீர்மோர் பந்தல் அமைச்சு நமக்கு தண்ணி வசதி செய்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட். இதுல குறிப்பா நோய் குறைபாடு உள்ளவங்க, டயபெட்டிக் பேஷண்ட் வேகாத வெயில்ல வெளியில போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. ஏற்கனவே நோய் இருக்கும், நிறைய நோய்கள் இருக்கும், சுகர் போன்ற நோயெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த நோய் குறைபாடு உள்ளவங்க எல்லாம் வெயில்ல போகும்போது கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா போங்க. ஜாக்கிரதையா இருக்குது ரொம்பவே நல்லது. இதுல குறிப்பா டோட்டலா நல்லா பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் தாங்க. வேகாத வெயில்ல மொட்டை மாடியில நின்று கஷ்டப்படுவாங்க. தான் குடும்பத்துக்காக, தான் குழந்தை குட்டிங்களை நல்ல முறையில படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேகாத வெயில்ல நின்று கஷ்டப்படுவாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், தன் குழந்தைங்களை நல்ல முறையில படிக்க வைக்கணும், கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெயிலுன்னு கூட பார்க்காம பாரபட்சம் இன்றி வெயில் நின்று உங்களுக்காக கஷ்டப்படுவாங்க. தம் பெற்றோர்கள் உங்க பிள்ளைங்களை நல்ல முறையில படிக்க வைக்கணும், தம் குழந்தைங்களை கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, யாருக்காக? உங்களுக்காக கஷ்டப்படுவாட்டாலும் போறாது, தான் குழந்தைங்களாவது நல்லா இருக்கணுமேனு சொல்லிட்டு உங்களுக்காக வேகாத வெயில்னு கூட பார்க்காம கஷ்டப்படுவாங்க உங்களுடைய அம்மா அப்பா. எதுக்காக? ஒருவேளை உணவுக்காக. நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல வாழ்றோம், எதுக்காக? ஒருவேளை சாப்பாட்டுக்காக தான் இந்த உலகத்திலே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கரை பீக் வெயில்ல, நடு உச்சி வெயில்ல வெளியில போகாம வேலையை கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. கொஞ்ச நேரத்தில் அந்த பீக் வெயிலெல்லாம் வேலை பார்க்க விடாம கொஞ்சம் அந்த வேலையை தள்ளி போடுறது ரொம்பவே நல்லது. டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, எப்பவுமே தண்ணி குடிச்சிட்டே இருங்க. உங்களுக்கு தண்ணி தாகம் எடுக்கலன்னா கூட தண்ணியை குடிங்க. வெளியில போனா சரி, வெயில்ல வெளியில போகும்போது தண்ணி பாட்டிலோட போங்க. எப்பவுமே தண்ணி குடிச்சிட்டே இருங்க. அப்போ தான் பெரிய பெரிய டிசீஸ்ல இருந்து, உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பெரிய டிசீஸ்ல இருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். நிறைய டிசீஸ் வராம உங்களை சேவ் பண்ணலாம். உங்களையே உங்களை சேவ் பண்ண டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்லுறாங்க. இதனால நிறைய டயர்ட்னஸ், மந்த, நமக்கு எல்லாமே டயர்ட்னஸா இருக்கும், ஒரு மாதிரி மந்த நிலைமையா இருக்கும், சிக்னஸா இருக்கும். இதுக்கும் கூட காரணம் இந்த ஹீட்டு தான். நிறைய ஸ்பீசியஸ், நிறைய மிருகங்கள் கூட இடம் விட்டு இடம் நகர்ந்து போயிட்டே இருக்குது.
இதனால நிறைய ஃபேக்ட்ரிஸ், பால் உற்பத்தி, ரப்பர் தொழில், வாட்டர் can போட பிஸ்னஸ், தண்ணி கேன் போடுவாங்கல்ல அந்த பிஸ்னஸ், நிறைய பிஸ்னஸ் வந்து ரொம்ப குறைஞ்ச அளவில் தான் போய்கிட்டு இருக்கு. தண்ணினால உற்பத்தி ஆகக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே குறைஞ்ச அளவில் தான் போய்கிட்டு இருக்குது. நிறைய இடத்துல வந்து என்ன பண்றாங்கன்னா ஆர்டிஃபிக்கலா தண்ணிக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்துமே கூட இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஹீட் வேவ்ஸ் தான். ஹீட் வேவ்ஸ்னா என்ன அப்படின்னா மலை பிரதேசங்கள்ல 35 டிகிரி தாண்டி போனாலும், கோஸ்டல் ஏரியாவில் கடலோர பகுதிகளில் 37 டிகிரிக்கு மேலே தாண்டி போனாலும் அதை நாம ஹீட் வேவ்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஹீட் வந்து அதிகமாக தாக்கக்கூடிய நிலைமை கண்டினியூஸாக இருக்கும். அதிகமாக தாக்கி கண்டினியூஸாக அது போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இதய துடிப்பெல்லாம் செக் பண்ணும்போது ஏற்றம் இறக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டிங்கில் கூட ஏற்றம் இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கு எப்போவுமே. அதே மாதிரி ஏற்றம் இறக்கம் எப்போவுமே இருந்துக்கிட்டே, நாம இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய எர்த்துலேயே 56 டிகிரி செல்சியஸ் தான் ஹீட் இருக்கணும். 56 டிகிரி செல்சியஸ் தான் நம்ம எர்த்துலேயே இருக்குது. இதுல நிறைய ஹியூமன் காரணங்களும் இருக்குது, ஹியூமன் ப்ராப்ளம்ஸும் நிறைய இருக்குது. நம்ம அன்றாடம் எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்றதுல இருந்து வந்து இப்போ எதை பத்தி பேசுறேன்னா குளோபல் வார்மிங்கை பத்தி தான் பேசுறேன். எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்றதுல இருந்து வந்து மரத்தெல்லாம் வெட்டி வீழ்த்திட்டு அதுல ஒரு பிளாட்டை போட்டு நம்ம வித்துட்டு இருக்கோம். மரங்களெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. மரங்களெல்லாம் வெட்டி வீழ்த்தி பிளாட்டை போட்டு நம்ம வித்துட்டு இருக்கோம். ஸோ இதனால இந்த மாதிரி நிறைய காரணங்களும் இருந்துகிட்டே இருக்கு. பாகிஸ்தான், துபாய்னு சொல்லிட்டு இந்த இடத்துலலாம் வெள்ளப்பெருக்கு வந்துகிட்டு இருக்குது. இனி சம்மர் சீசன் முடிஞ்சு மழை வர சீசன்ல அதுவும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய இருக்கும். ஆல்ரெடி 2023 தான் ஹீட்ல அதிகமாக பாதிக்கக்கூடிய இயரா இருந்திருக்கு. 2023 தான் ஹீட்னால ரொம்ப பாதிக்கக்கூடிய ரெக்கார்ட்லேயே 2023 தான் ஹையஸ்ட் ரெக்கார்டா இருந்திருக்கு. இப்போ 2023 பீட் பண்ணி 2024 முன்னாடி போயிடுச்சு. 2024 தான் ஹீட்னால பாதிக்கக்கூடிய இயரா ரெக்கார்டா இருக்குது. 2024 இதுக்கு முன்னாடி 23 இருந்துச்சு, இப்போ அதை பீட் பண்ணி 24 முன்னாடி வந்துருச்சு. இதுக்கு எல்லாமே காரணம் குளோபல் வார்மிங்னு ஒரு சைட்ல நாம சொல்லிட்டு இருந்தாலும் சைனா, இங்கிலாந்து போன்ற கண்ட்ரிலெல்லாம் இதுல இருந்து வெளியில போயிட்டு இருக்காங்க. இந்த கார்பனை எமிட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் சைனா, இங்கிலாந்து போன்ற கண்ட்ரி எல்லாம் இதுல இருந்து வெளியில போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். இது வந்து எப்போ முடியும்னு யாருக்குமே தெரியாது. இதனால பாதிக்கப்படக்கூடியது நம்மள மாதிரி இந்தியா மாதிரிப்பட்ட கண்ட்ரிஸ் தான் இதனால பாதிக்கப்படுது. இது ஒரு பெரிய விஷயம். இதுல இருந்து எப்போ எப்படி முடிவுக்கு வருதுன்னே சொல்ல முடியாது. இது சொல்லப்போனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு விஷயம். இதுல இருந்து இது ஒரு கேள்விக்குறி. எப்போ முடியுங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இன்னும். இதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெயில்னால நிறைய டிசீஸ் வந்துகிட்டு இருக்கு. சின்னம்மை, பெரியம்மை போன்ற அப்பண்டிக்ஸ் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வெயில்னால வந்துகிட்டு இருக்குது. இந்த வெயில்ல எங்க போனாலும் சரி, வெளியில எங்க போனாலும் சரி, ஒரு பாட்டில் தண்ணியோட போங்க. தண்ணி அதிக அளவு குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு இளநீ வாங்கி குடிங்க.
ஸோ நீங்கள் பெரிய பெரிய டிசீஸ்ல இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அந்த வெயிலில் வெளியில போனாலும் சரி, ஏசிக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தாலும் சரி, அதிக அளவு தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மஞ்சள் காமாலை கொஞ்சம் பெரிய பெரிய டிசீஸ் வராம உங்களையே நீங்க பார்த்துக்கோங்க. நமக்கு நாம தான். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அடுத்த வீட்டுக்காரனும் உங்க பக்கத்து வீட்டுக்காரனும் வந்து உதவி பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு நீங்க தான். உங்க உடம்ப நீங்க தான் பார்க்கணும். உங்க உடம்ப நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. உங்களையே நீங்க சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பதிவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மரங்கள் வீட்டுக்கு, முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு ஒரு மரமாவது நீங்கள் வளங்க. ரெண்டு மரம் இல்லை, ஒரு மரமாவது நீங்கள் வந்து வீட்டுக்கு வளருங்க. So thank you. உங்களுக்கு நீங்கள் தான் உங்கள் உடம்பை சேவ் பண்ணிக்கணும். பார்த்து பத்திரமா இந்த ஹீட்டில் பார்த்து வெளியில் போங்க, உள்ளே வாங்க. எந்த ஒரு டிசீஸ் இருந்தாலும் சரி, எந்த ஒரு நோய்கள் இருந்தாலும் சரி, பார்த்து போங்க. எங்கே போனாலும் பார்த்து போங்க, கவனமாக இருங்க. So thank you, thanks for வாட்சிங். Tata, bye bye, see you. Next வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய், லவ் you. எல்லாரும் சேஃபாக இருங்க.